இன்றைக்கி Ammachi's Kitchenல குழி பணியாரம் செய்ய போகிறோம்ப்பா. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்கப்பா. இன்றைக்கி பணியாரத்துக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம், ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்திருக்கோம். இப்போ பச்சரிசியும் புழுங்கரிசியும் கலந்து இதை எடுத்து வச்சுருக்கோம். அதே டம்ளரால் நம்ம கால் டம்ளரு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கோம். கூட நம்ம கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கோம். இதை இப்போ நம்ம 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 3 மணி நேரத்துக்கு 2 கழுவி கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதேமாதிரி உளுந்துலேயும் வெந்தயத்துலேயும் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி 2-3 தடவை கழுவியாச்சு, இப்போ ஊற வச்சுருக்கேன். இப்போ வெறும் வெந்தயத்தையும் உளுந்தையும் இதோ ஊறுது. ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதை அரைக்கிறப்ப காட்டுறேன்ப்பா. இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சுப்பா. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இதை கிரைண்டரில். இப்போ இது கூடப்பா இந்த உளுந்தும் வெந்தயமாக ஊற வச்சுருக்கிறதையும் அது கூட அரிசி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைக்கணும்ப்பா. நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தண்ணி இல்லைனாப்பா லைட்டாக தெளிச்சு விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா அரைப்பட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சதான் பணியாரம் ஒன்று கூட சூப்பராக இருக்கும். மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பா. இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா கலந்து புளிக்க வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரையும் நல்லா புளிக்கிட்டுப்பா. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம். 3 மணி நேரம் ஆயிடுச்சு, மாவு புளிச்சிருச்சு. இப்போ நம்ம பணியாரத்துக்கு வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கலாம். 1 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். லைட்டாக கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சால் மட்டும் போதும். மாவை எடுத்த மாவில் இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஜீனி கலந்து மிக்சியில் அடித்து போட்டிருக்கேன். அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இந்த மாவில் போட்டுக்கலாம். நைஸாக திருவி போடுங்க. அப்படி பெருசாக இருந்தாலும் மிக்சியில் ஒரு கழித்து கொடுத்து கூட அரைச்சி கூட நம்ம போட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதோட கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ஏன்னா மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் அப்படி அச்சு வெல்லத்தில் தூசியெல்லாம் இருக்கும்ப்பா, அதனால் வடிகட்டி எடுத்துக்கிட்டோம்.
பாருப்பா, கரெக்டாக இருக்குது. ரொம்ப அதுக்குன்னு கெட்டியாக இருந்ததுன்னா அழுத்தமாக இருக்கும். கொஞ்சம் அப்படி லைட்டாக தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம ஊற்றுனோம்னா பொசு பொசுன்னு இருக்கும். ஆன் பண்ணிக்கலாம். பணியார சட்டி வச்சுக்கலாம். இப்போ பணியார கல் சூடாகிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வச்சிருக்கியா?
இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம் பாருங்க.
கீழே சிந்தாம.
இப்போ ஊற்றிட்டோம்ப்பா. கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மேலே அடியில் செவந்திருக்கும், மேலே அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக பணியாரம் வந்துருச்சு. இப்போ இது மாதிரியே எல்லாத்தையும் பொறுமையாக திருப்பி போட்டுக்கணும்ப்பா. இது வச்சு ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி எடுத்திங்கன்னா இப்படி எடுக்க அழகாக வரும். அப்படி திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேணா எண்ணெய் ஊற்றிக்கலாம், வேணாட்டி விட்டுடலாம். ஏற்கனவே நிறையா எண்ணெய் ஊற்றிருக்கோம். வயசானவங்களாம் வீட்டில் இருப்பாங்க. அதனால் எண்ணெய் ரொம்ப ஊற்றாமல் செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். இது பாருங்கம்மா, நல்லா வெந்துருச்சு. இன்னும் வேணும்னாலும் செவர்னாலும் செவந்தால் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். பொண்ணு ஒரு வேளை நிறமாக இருக்குது இப்போ எடுத்தால், அதனால் நான் இப்போ அந்த பொன் நிறத்தில் நான் எடுத்துக்கிறேன். இதுமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கம்மா. பாருங்க, நம்ம குழிப்பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கம்மா, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெயும் அவ்வளோவா இல்லை. மேலே நம்ம ஊற்றலையில் இந்த அளவு ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றினா ரொம்ப இருக்கும். அதனால் ஓரத்தெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. இதை இப்போ குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கப்பா. இப்போப்பா குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ஈஸியான, டேஸ்ட்டான, சூப்பரான, கிறிஸ்பியான. இந்த பாருங்கள், ஓரத்துலையெல்லாம் ஒரு வடை உள்ளே சாஃப்டாக இருக்குது. இதுமாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கப்பா. தேங்க்ஸ்ப்பா.